kantha sasti viratham. சஷ்டியில் விரதம் வந்து அகப்பை என்னும் கருப்பையில் வந்து குழந்தை வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
அந்த 48 நாள் விரதத்தை விட இந்த 6 நாள் பெண்கள் எடுக்கக்கூடிய இந்த விரதம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். புரட்டாசி மகாலய அமாவாசை இருக்குது, நவராத்திரி கொலு வேற இருக்குது. வரிசையாக அவங்க வந்து இதெல்லாம் வரவேற்கும் முறையாக இருப்பதினால் நம்ம வந்து இந்த 6 நாள் விரதம் பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான விரதமாக எடுக்கலாம். நம்மளுடைய முருகனுடைய திருக்கல்யாணத்துடைய நிறைவுடன் நம்ம முடிப்பது சிறப்பாக இருக்கும். வயதானவர்கள் விரதம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மாத்திரையை உட்கொள்றவர்கள் விரதங்கள் மேற்கொள்ளக்கூடாது.
சரி சரி.
இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து விரதம் மேற்கொள்ளக்கூடாதுன்னே ரூல்ஸ் இருக்கு. காலையில தொடங்கிடணும். தொடங்கிட்டு 36 தடவை கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. சூப்பரா அந்த விரதத்துக்கு ஒரு மிளகு விரதத்தை விட இந்த விரதம் இந்த சஷ்டி பாடிக்கிட்டே இருக்கிறது அது வந்து அவ்வளோ விசேஷமானது.
ஸோ முருகனுக்கு நெய்வேத்தியம் எல்லாருக்குமே தெரியும் அவருக்கு என்ன பிடிக்கும்னு. முருகனுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும்னா என்ன நெய்வேத்தியம் வச்சு அந்த முருகனை வழிபடணும்? வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா நாடி ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவங்கள சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்லிட்டே இருக்கோம். இதுல குறிப்பா எல்லாருக்குமே எவ்வளோ பேர் சொல்லியிருந்தாலும் சரி, எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் சரி, ஒரு விரதம் இருக்கும்போது வந்துட்டு பயம் வரும். இந்த விரதத்துல நம்ம எந்த தவறும் செஞ்சிடக்கூடாது, இந்த விரதத்தை நம்ம முழுமையா இருக்கணும், இந்த விரதம் இருந்தா அவ்வளோ பலன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விரதம் முருகனுக்கு இருக்கக்கூடிய, நம்மளோட அழகன் முருகனுக்கு இருக்கக்கூடிய kantha sasti viratham. kantha sasti viratham இருக்கும்போது வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தா அகப்பை என்னும் கருப்பையில் வந்து குழந்தை வரும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து குழந்தை வரத்துக்கு மட்டும் கிடையாது, நிறைய விஷயத்துக்கு வந்து kantha sasti viratham இருப்பாங்க. நிறைய பேருக்கு என்னதான் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் அந்த கந்த சஷ்டி விரதத்தை எப்படி ஃபாலோ பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. என்ன பண்ணணும், எப்படி வைக்கணும் அந்த விரதம் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
kantha sasti viratham வந்து ரொம்ப ரொம்ப வலிமையான விரதங்களில் ரொம்ப வலிமையான விரதம், ரொம்ப பவர்ஃபுல்லான விரதம் அது.
பவர்ஃபுல்லான விரதம்.
அந்த விரதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் மகா கந்த சஷ்டி விரதம் அப்படிம்பாங்க. இந்த மகா kantha sasti viratham வந்து 48 நாட்களுக்கு முன்னால் இருந்து தொடங்கிடுவாங்க. அது வந்து சில ஆண்கள் மேக்சிமம் 48 நாட்களுக்கு முன்னால வந்து தொடங்கிறது பெஸ்ட்டு.
ம்.
பெண்கள் வந்து 48 நாட்களுக்கு முன்னால தொடங்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தீட்டு அந்த பிரச்சனை வரும். அதனால அந்த நாட்களை தவிர்த்துட்டு அவங்க வந்து இந்த 6 நாட்கள் நம்ம எடுப்பதே சிறந்ததாக இருக்கும். 6 நாட்கள் எடுத்து 7ஆம் நாள் வந்து இது தெய்வயானைய கல்யாணம் முடிக்கும்போது, நல்லா வடை பாயாசத்துடன் வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது, உங்களுக்கு அந்த கந்த சஷ்டியின் கந்த சஷ்டி விரதம் வந்து முழுமை நிறைவாக இருக்கிற மாரி இருக்கும்.
ம். ம்.
அதனால நான் அந்த 48 நாள் விரதத்த விட, இந்த 6 நாள் பெண்கள் எடுக்கக்கூடிய இந்த விரதம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா 48 நாட்கள் பெண்கள் இருக்கிறது ஏன்னா, அவங்க புரட்டாசி மகாலய அமாவாசை இருக்குது, நவராத்திரி கொலு வேற இருக்குது. வரிசையாக அவங்க வந்து இதெல்லாம் வரவேற்கும் முறையாக இருப்பதினால், நம்ம வந்து இந்த 6 நாள் விரதம் பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான விரதமாக எடுக்கலாம். அவங்களுக்கு அந்த தீட்டு அந்த மாரி விஷயங்கள் அவங்கள வந்து மனசையும் இதையும் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாது அப்படிங்கிறதுனால, இந்த 6 நாள் விரதம் இருந்து 7ஆம் நாள் வந்து முழுமையான உணவை வந்து அதாவது நம்மளுடைய முருகனுடைய திருக்கல்யாணத்துடைய நிறைவுடன் நம்ம முடிப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதனால முதல்ல வந்து தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் இருந்தே நம்மளுக்கு வந்து sasti viratham.
sasti viratham அப்படின்னு சொன்ன உடனேயே, விரதம் அப்படி இருக்கணும்னாலே வந்துட்டு எல்லாருமே யோசிப்போம். ஐயோ! முழு நேரம் சாப்பிடாம இருக்கணுமா? அப்படின்னு ஒரு டவுட் வரும். ஐயோ! பாலும் பழம் மட்டும் தான் சாப்பிடணுமா? அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். சில பேர் வீட்ல பார்த்தா மத்தியான நேரத்துல நல்லா வடை பாயாசம், தலவாழை இலை போட்டு விரதம் விடுவாங்க.
பெருமாள் வச்சுட்டு இவருக்கு முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு சாப்பிடுவாங்க.
விரதம் விடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான சில சந்தேகங்கள்லாம் இருக்கு. சில பேர் வெறும் பால் மட்டும் குடிப்பாங்க.
அத
சில பேர் அன்னைக்கு ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு அந்த நாள், அந்த 6 நாளுமே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க.
வெறும் ஒரு ஒரு மிளகு மட்டும். ம்.
இத வந்துட்டு சில பேருக்கு எப்படி ஓ!
சில மௌன விரதமே இருப்பாங்க.
மௌன விரதம்.
பேசவே மாட்டாங்க. 6 நாளும் பேச்சே இல்லாமல் அது வந்து அவ்ளோ சக்தி.
ஓ! பேசாம இருக்கிறது.
பேசாம இருக்கிறது. அது வந்து அவ்வளோ தன்ன தானே உள்ளுக்குள்ள வந்து அவங்க அடக்குறது வந்து எதனாலும் அடக்கிரலாம்.
ம்.
ஆனா வாய வந்து அடக்குறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா.
எதுவுமே எல்லாத்தையும் சொல்லுவேன். அந்த 6 நாளும் வாய அடக்கிட்டாங்கனாலே, நெறைய விஷயங்கள் அவர சுத்தி இருக்கிறது நெறைய விஷயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்.
கண்டிப்பா.
உணவு இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா பேச்சு இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு விஷயத்த பேசி பேசி பழக்கப்பட்டவங்க. அவங்க யார் வந்து மௌன விரதம் இருக்க சிறந்ததுன்னா, கண்டிப்பா யாருன்னா அந்த வீட்டு சில வீட்ல பேச்சு வராத பிள்ளைகள் பிறப்பாங்க. அந்த சில பேருக்கு வந்து படிப்பறிவு ஞானங்கள் குறைவாக இருப்பாங்க. அந்த மாரி உள்ளவங்க வந்து மௌன விரதம் இருப்பது சிறப்பாக இருக்கும்.
ஓ!
இப்போ நெறைய சாபங்கள் பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. சாபங்கள் குடுத்து அந்த குடும்பம் வந்து அழிந்து கொண்டே இருக்கும். நெறைய சாபங்கள் வாங்கி அழிந்து கொண்டே இருக்கும். அப்ப வந்து அவங்க வந்து மௌன விரதம் இருப்பது அந்த அழிவுகளிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் அப்படிங்கிறதாக இருக்கும்.
ஓ!
அது வந்து அவ்ளோ மௌன விரதம் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
சூப்பர்மா. ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. விரதம் நீ எப்படி வேணாலும் விரதம் இரு. ஆனா மௌன விரதத்துக்கு அவ்ளோ பவர் இருக்கு அப்படிங்கிறது.
அப்ப வந்து
ஸோ விரதம் இருக்கும் முறைகள் வந்துட்டு அவங்களுக்கு தெரியல. எப்படி இருக்கணும்னே தெரியாது. சில பேர் முழு நாள் ஃபுல்லா ஃபுல்லா பட்னியா இருந்து என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது தெரியாம கூட இருப்பாங்க. விரதம் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது இருந்தா சொல்லுங்களேம்மா.
அதாவது கடுமையான விரதம், ஒரு மிளகு விரதம் சொல்லிட்டு எல்லாருமே அது ரொம்ப பாப்புலரா ஆக்குறாங்க.
நான் வந்து அவ்வளோ நீங்க ஏன்னா இங்க இந்த இந்த காலகட்டத்தில் விரதம் இருக்கிறதுக்குன்னே ஒரு இது இருக்குது. வயதானவர்கள் விரதம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அப்புறம் நம்மளுக்கு வந்து மாதவிலக்கு நின்றவர்கள் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க எலும்புகள் தேய்மானம் ஆரம்பிச்சிரும். அதனால அவங்க விரதம் இருந்து இன்னும் தேய்மானத்தை அது கடவுள் வந்து அதை விரும்ப மாட்டார். ஒரு ஹெல்த்தியான உடம்பு, கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? நோய்க்காக மாத்திரை சாப்பிடுவாங்க, ஏதாச்சும் சைக்காலஜி ப்ராப்ளத்துக்காக மாத்திரை சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மாத்திரையை உட்கொள்றவர்கள் விரதங்கள் மேற்கொள்ளக்கூடாது.
சரி, சரி.
அப்ப நரம்பு நாடிகள் தளர்ந்தவர்களும் விரதம் மேற்கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து விரதம் மேற்கொள்ளக்கூடாதுன்னே ரூல்ஸ் இருக்கு.
ஸோ சில விஷயங்கள் இருக்கு.
ஆனா இருக்கு.
சரி.
ஆனா சும்மா காமனா எல்லாரும் விரதம் இருங்க என்ன அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுக்கு ரத்தம் எப்படி நம்மளுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு தகுதி இருக்கு. ரத்தம்ங்கிறதே நம்மளுடைய முருகனை குறிப்பது. அந்த ரத்தத்தை வந்து எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. அந்தந்த ரத்தம் அவங்கவுங்களுக்கு தான், சில பேருக்கு தான் கொடுக்க முடியும். கொடுக்க தகுதி இருந்துமே சில பேருக்கு உடம்புல நோய்களோ, சில பேர் அந்த ஆல்கஹால் இருந்தாலும் அந்த ரத்தத்தை கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
அதே போல்தான் முருகப்பெருமான் விரதமும் தகுதிக்கு வேணும். யாரு எந்த விரதத்தை எடுக்கணுங்கிற தகுதி வேணும். காமனா ஒரு மிளகு சாப்பிட்டு விரதம் இருங்கங்கிறது எல்லாராலும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இருக்க முடியாது. ஆமா, ஆமா,
அப்போ நீங்க சொன்னீங்க தெரியுமா, ஒண்ணு நல்லா தலை வாழை இலையில போட்டு அவருக்காக சமைத்து, எச்சிப்படாமல் சமைத்து அவருக்கு படையல் போட்டுட்டு அப்புறமா அதை வேற யாருக்காச்சும் ஒரு தானம் வீட்டுக்கு வர வச்சு தானம் கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அந்த இதுவும் நல்ல விரதம் தான்.
ஆமா. ம், ம்.
6 நாளுக்கும் ஒரு தானம் கொடுத்துக்கிட்டே இருந்து இருந்து பண்ணீங்கன்னா அது நல்ல இதுதான். ஏன்னா இந்த தேவராயன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கந்தசஷ்டி கவசம் பாடினவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா கடும் வயிற்று வலியில் அந்த கவசம் பாடியிருப்பார். கடும் வயிற்று வலி போக்குவதற்காக அவர் வந்து சூசைட் பண்ற அளவுக்கு போயிருப்பாரு. போயிட்டு அப்ப sasti viratham, இந்த மகா sasti viratham, சரி அந்த விரதத்தை இருந்துட்டு அப்புறம் அந்த 6 நாள் இருந்துட்டு அப்புறமா நம்ம சுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மண்டபம் இதுல வந்து உட்கார்ந்து 6 நாளும் மௌன விரதமாக ஃபுல்லாவே இருந்தவர்.
பாத்துக்கலாம், அப்புறம் செத்து போலாம்.
அதில் தோன்றியதுதான் கந்த சஷ்டி கவசம். அப்போ கந்த சஷ்டி கவசத்தில் கந்த சஷ்டி கவசத்தில் sasti viratham இருப்பது எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க.
ம்.
அப்ப 6 நாளும் சஷ்டி 36 உருகொண்டு பாடிக்கிட்டே இருங்க. அந்த 6 நாள் நீங்க விரதமே இருக்க வேண்டாம். காலையில தொடங்கிடணும். தொடங்கிட்டு 36 தடவை கந்த சஷ்டி கவசம் பாடுங்க. சூப்பரா அந்த விரதத்துக்கு ஒரு மிளகு விரதத்தை விட இந்த விரதம் இந்த சஷ்டி பாடிக்கிட்டே இருக்கிறது அது வந்து அவ்வளோ விசேஷமானது. ஏன்னா அவருடைய வயிற்று வலியை போக்கியவர். வயிறுங்கிறது நம்மளுடைய புரட்டாசி மாசத்தை குறிப்பதாக நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஆமா.
அங்கதான் நம்ம வந்து ஃபுல் விரதம், முன்னோர்களுடைய போன ஜென்ம பாவ கழிவுகளை அங்க 6ஆம் பாவம் அழிக்கிறது, கடன் பட்டதை அழிக்கிறது, அடிவயிறு பிரச்சனை வயிறு பிரச்சனைகளை தீர்ப்பது அந்த இடம்தான்.
ம்.
அந்த வயிற்று பிரச்சனை நீக்குவதற்கு ஐப்பசி மாசத்தில் உள்ள sasti viratham, மகா kantha sasti viratham இருந்து அவர் நோக்கி தீர்த்திருக்காருன்னா, அப்போ நம்மளுக்கு இதுல எவ்வளவு அழகான ஒரு படிப்பு என்னன்னா, உங்களுக்கு அந்த அடி வயிறை காலி பண்ணுவது, அடி வயிற்று உணவு விஷயங்கள் இது பண்ணுவது, அது வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பது, 36 உருகொண்டு பாடுங்க அப்படிம்பாரு.
ம்.
அந்த 36ஐயும் நீங்க வந்து சாப்பிட்டுட்டு, அந்த 36 தடவ கந்த சஷ்டி கவசம் பாடிக்கிட்டே இருங்களேன்.
ம்.
அதுவுமே உங்களுக்கு மகா பெரிய சக்தியாக உள்ளுக்குள் இரத்த அணுக்கள் எல்லாமே சஷ்டியுடைய அதிர்வுகளை பெற்றுக்கொண்டே இருக்கும். இந்த 6 நாளும் அது நம்ம பாடும்போது நம்மளுடைய உறுப்புகள் எல்லாமே அதிர்வு பெறும்.
ம்.
அந்த அதிர்வுகள் நம்மளுக்கு ஒரு உடம்புல வந்து அந்த முருகப்பெருமானின் ரத்த அணுக்கள் ஃபுல்லாவே அவருடைய இந்த 6 நாளுமே நமக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். அத கூட ஒரு விரத முறையாக எடுத்தால் கூட ரொம்ப இதா இருக்கும்.
சிறப்பு, சிறப்பு.
ஆமா. அதுக்கப்புறம் பாலும், பழமும் அதுவும் சாப்பிடலாம்.
ம்.
காலையில சாப்பிடுவாங்க, மத்தியானம் பாலும் பழமும் அப்படியே 3 நேரமும் சாப்பிடுறது பாலும் ரொம்ப பவர்ஃபுல்லாவே இருக்கும்.
3 வேளைக்கு சாப்பிடுப்பாங்க.
அப்புறம் நடைபயணம் மேற்கொண்டு சஷ்டி விரதத்தை முடிப்பாங்க.
பழனிக்கு போவாங்க, திருப்பரங்குன்றம்.
பழனிக்கு போவாங்க, திருச்செந்தூர் போவாங்க.
ம்.
பொதுவா பார்த்தீங்கன்னா, இந்த சஷ்டி, இந்த மகா sasti viratham என்ன சூரபத்மாவை அழித்தது.
ஆமா.
சூரபத்மாவை அழிச்ச எல்லா தெய்வங்களும் அழித்தல்னா கொல்லுதல் அப்படிம்பாங்க. ஆனால் இங்க நம்ம முருகர் வந்து அழித்தல்ங்கிறது கொல்லுதல் கிடையாது. அதை மறு உருவமாக மாற்றினார். சேவலாகவும் மாமரமாகவும் மாற்றினார் அப்படின்னு மாமரத்தை இரண்டாக பிரித்து வச்சு சேவலாகவும் மயிலாகவும் மாற்றினார் அப்படிங்கிற மாதிரி வரும்.
2வது
அந்த அற்புத இது வந்து இந்த சஷ்டியில இருக்கும்.
சஷ்டியில தான்.
அதை அந்த சூரபத்மாவை அழித்தார்ங்கிற விட உருமாற்றினார் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு, உருமாற்றி தன்னுள் அடக்கினார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால அது அவ்வளோ பவர்ஃபுல். நம்மளுடைய அதாவது நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய ஒரு தீய சக்திகள் எல்லாம் நம்ம உடம்புக்குள் இருக்கும் எல்லா கெட்டதையும் அழிக்கக்கூடிய மாமரமான நம்ம உடலை வந்து அழிக்கக்கூடிய இந்த சஷ்டி வந்து மற்றவங்க எதிரி கிடையாது. நம்ம தான் மனிதர்கள் தான் நம்மளுக்கு எதிரி, நாம தான் நம்மளுக்கு எதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதில் உள்ள அழிவுகளை நீக்கி நம்மளுடைய நல்குணங்களை நீக்குவது அதாவது காலையில் உதயமாகக்கூடிய சேவலை சூரியன் உதயமாகும் போது சேவல் அறிகுறியாகும். மயில் என்பது தீயவைகளை அப்படியே எடுத்துக்கொள்ளும். தீய அதாவது ஒரு வயல் அதில் வந்து போய் உட்கார்ந்து மயில் ஒன்று எடுக்குதுன்னா அது பயிர்களை நாசம் பண்ணாது. அங்க உள்ள புழு பூச்சிகள் அந்த வயலில் உள்ள கெட்ட பூச்சி அதனால இது இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லா அதை எடுக்குமா. அப்போ அதை அந்த விஷத்தன்மை உள்ள பூச்சிகளை எடுத்து அது தன் உடம்பில் அந்த தோகையில் அந்த விஷத்தன்மையான துத்தநாக கலரை அதை ஏற்படுத்தி கொள்ளும்.
ஓஹோ!
அதனால அந்த மயில் வந்து நம்ம உடம்பில் உள்ள அந்த கெட்டதை ஃபுல்லா எடுக்கிறதுக்கும், அதாவது நம்மளுக்கு விழிப்புணர்வு அப்படி காலையில எப்படி விழிச்சு அப்படி அதெல்லாம் புதிய விழிப்புணர்வை உருவாக்குவதற்கும் இந்த sasti viratham சிறப்பாக இருக்கும். மகா sasti viratham ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அது சேவலாகவும் மயிலாகவும் உருவெடுத்தவர் இல்லையா, அதனால
ஓகே. இப்போ சஷ்டி விரதத்தை பத்தி இவ்வளோ தெளிவா சொன்னீங்கம்மா. சஷ்டி விரதத்தன்னைக்கு எல்லாருனாலையுமே கோயிலுக்கு போக முடியாது. எல்லாருமே இப்போதைக்கு பார்த்தா எல்லாரும் டிவியில இருந்து தான் கடவுளை பார்க்குறோம். பக்கத்துல இருக்க முருகனை போய் வணங்குறோம். வீட்டுல ஒரு முருகன் போட்டோ வச்சு வணங்குறோம். ஸோ முருகனுக்கு நெய்வேத்தியம் எல்லாருக்குமே தெரியும் அவருக்கு என்ன பிடிக்கும்னு. முருகனுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும்னா என்ன நெய்வேத்தியம் வச்சு அந்த முருகனை வழிபடணும்?
தேனும் திணையும் அவருக்கு அதை மிஞ்சின நைவேத்தியம் எதுவுமே இல்லை.
ம். ம்.
தேன் திணை வைத்து அதை வைத்து அவருக்கு இது பண்றது, பாலும் பழம் தேன் திணை இதுதான் முதல்ல அவருக்கு எத்தனையும் மாவும் அது வந்து அவருக்கு குடுக்குறது எனக்கு சிறப்பாக நான் பார்த்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும்.
தேனும் தினைமாவும். ஆ, ஆ.
அதுக்கப்புறம் அது என்னன்னா தன் கோபத்தை எல்லாத்தையும் அவர் வந்து அடக்குற முறை தான் அந்த இது. எப்பவும் அடங்குனாருன்னா, எப்பவும் தன் கோபத்தையும், இதையும் தன்னை வந்து ரொம்ப இது பண்ணாருன்னா, தன் தாயுடன் அணையும்போது, அதாவது 6 உருவமாக இருந்தா கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்த ஒரு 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 இதா இருந்தவர வந்து மொத்தமா ஓர் உருவமாக மாத்தியவள், அதுவும் அந்த கோபங்களெல்லாம் தணித்தவள் அம்பாள் இது. அதனால அண்ணா சாதம் வைத்து நல்லா விதவிதமா சமைச்சு வச்சாலுமே அவரு நம்மளுக்கு அந்த செவ்வாய் தோஷம் அந்த மாரி இதுங்கெல்லாம் அன்னம் வைத்து, சக்கரை பொங்கல் வைத்து பண்றவங்க இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓ!
அதனால அதுவும் வைத்து பண்ணும்போது அவருக்கு நம்ம வீட்ல யாருக்காச்சும் செவ்வாய் தோஷம் அதிகமா இருக்கு, செவ்வாய்னா திருமண தடை அந்த மாரி இருக்கிறவங்களுக்கு அத வடை பாயாச இதுடன் உணவு படைத்து வச்சு பண்ணும்போது அதெல்லாம் மாறும்.
சஷ்டிய பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. sasti viratham எப்படி இருக்கணும்? கந்த சஷ்டி கவசம் எத்தனை தடவை சொல்லணும்? முருகனுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்? அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. விரதம் இப்படிதான் இருக்கணும் இல்ல, விரதம் இருப்பதற்கும் முறைகள் எல்லாம் இருக்கு. அப்படிதான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா மக்களுக்கு புரியும்படி சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
ம்ஹ்ம்.